போட்டியிடுவதற்காக ஏதாவது பேசியிருக்கீங்களா?
234 தொகுதிகளிலும் மக்கள் நல கூட்டணி போட்டியிடும். சகோதரர் திருமாவளவன் அவர்கள் நான் போட்டியிடுவேன் என்று அறிவித்து விட்டார். கம்யூனிஸ்ட் கட்சிகளில் பொதுவாக அவர்கள் மாநில செயலாளர்கள் அவர்கள் கட்சியில முடிவெடுத்துத்தான் அறிவிப்பார்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் உயர்நிலை குழுவும் ஆட்சி மன்ற குழுவும் கூடி கலந்து பேசித்தான் நாங்கள் வேட்பாளர்களை முடிவு செய்வோம். நான் போட்டியிடுவதா இல்லையா என்பதும் அப்பொழுதுதான் முடிவெடுக்கப்படும்.
திமுக பொருளாளர் மு.க. Stalin துணை முதல்வராக இருக்கும்போது மீத்தேன் திட்டத்துக்கு அனுமதி கொடுத்தாலும் தொடர் குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சுட்டு இருக்கிறீங்க. இதுக்கு வந்து அவர் வெளிப்படையா பதில் அளிக்கணும்ட்டு மக்கள் நல கூட்டணி அழைப்பு இருக்குதா?
வெளிப்படையா இல்ல. அதாவது நேற்றைய தினம் எங்க கட்சியிலிருந்து சென்ற ஒரு சகோதரருடைய வீட்டில் அவரது மகன் திருமணம் நடைபெற்றிருக்கிறது என்று நான் பத்திரிகையில் பார்த்தேன். அதில் ஒரு முன்னாள் அமைச்சர் விகடகவியாக பேசுகிற விதத்தில் எல்லாரும் வந்துவிட்டார்கள், ஒருத்தர் தான் வரல என்று என்னை மறைமுகமாக சுட்டிக்காட்டியதாகவும், அதற்கு திருவாளர் Stalin அவர்கள் அந்த ஒருவரும் வருவதாக இருந்தால் மன்னித்து கட்சியில் சேர்த்துக் கொள்வார்கள் என்றும் பேசியதாக செய்தி ஏடுகளில் வந்திருக்கிறது. நான் அதற்காக ஒன்றும் வருத்தப்படவில்லை. அவர்களுடைய பண்பாட்டை இது தெரிவிக்கிறது. அதிகாரத்துக்கு வந்துவிட்டோம் என்கின்ற போதையிலே மிதக்கின்ற மனோபாவம் இப்படிப்பட்ட பேச்சை பேச வைக்கிறது. என்னிடம் பல தோழர்கள் மிகுந்த வருத்தப்பட்டு கேட்டார்கள். நான் பதிலுக்கு சொல்ல முடியாதா? அவர் மறுமலர்ச்சி திமுக கூட்டணிக்கு வந்தா சேர்த்துக்கிடுவோம். இது என்ன பேச்சு? பல லட்சம் பேர் இருந்து கட்சியை நடத்திட்டு இருக்கிறோம். ஒரு பெரிய பொறுப்புக்கு வர நினைக்கிறவருக்கு முதல்ல நாவடக்கம் தேவை. அதுக்கு மேல ஒன்னும் சொல்ல விரும்பல.